அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகரமும் ஆகி என தொடங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அகரமும் ஆகி, அகரம் தமிழ் எழுத்துக்களில் முதன்மையானது, துவக்கமானது அ என்ற அகரம் ஆகும். அப்படி தொடக்கமும் முதன்மையானவனும் ஆதியும் ஆகி அதிபனும் ஆகி, அதிலே அதிபன் தலைவன் தலைமை வகிப்பவன் ஆகி, அதிகமும் ஆகி அதிலும் மேம்பட்டவன் உயர்வானவன் ஆகி, அகம் ஆகி நம் உள் பொருள் ஆகி, நம்முடைய இகம் நம் உள் உணர்வு அகம் நிறைந்தவன் ஆகி, அதிலும் மேம்பட்டு வழிந்து அதிகமானவனும் ஆகி, புறப்பொருளும் ஆகி, அகப்பொருள் புறப்பொருள் இரண்டுமே அவன் ஆகி, யாம் இருக்க பயம் ஏன் யான் எனும் யாம் எனும் பொருள் ஆகி, அயன் என ஆகி, அயன் பிரம்மன் படைப்பவன் ஆகி. முருகப்பெருமான் எப்பொழுது படைப்பவனாக மாறுகிறார் என்றால், ஒரு முறை கைலையில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் குழுமியிருக்கும் அவையில் விநாயகரும் முருகரும் அமர்ந்துள்ளனர். அப்பொழுது பிரம்மன் முருகப்பெருமானை தவிர மற்ற கடவுளர்கள் அனைவருக்கும் வணக்கம் செலுத்துகிறார். முருகப்பெருமானை கண்டும் காணாது அரியா பாலகன் என்று ஆணவத்தோடு பிரம்மன் செல்கிறார். இதை பார்த்த முருகப்பெருமான் பிரம்மாவை அழைத்து, நீ யார் என்று கேட்க, அதற்கு அவர் அகந்தையுடன் நான் படைப்பின் நாயகன் பிரம்மதேவன் என்று கூறுகிறார். முருகப்பெருமான் படைப்புக்கு ஆதாரமாக உள்ளது எது என்று கேட்க, அதுக்கு பிரம்மனும் ஓம் எனும் அட்சரம் என்று கூறுகிறார். அதற்கு விளக்கம் கூறு என்கிறார். விளக்கம் கூற முடியாமல் பிரம்மன் நிலை தடுமாறுகிறார். கோபம் கொண்ட முருகப்பெருமான் மறைப்பொருளாகிய பிரணவத்தின் பொருள் தெரியாமல் அந்த தொழிலை வேலையை செய்யும் பிரம்மனின் தலையில் குட்டி கொட்டி இரும்பு சிறையில் அடைக்கிறார். பிரம்மனை மீட்க வந்த சிவன் முருகப்பெருமானை பார்த்து, பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா, எங்கே சொல் என்று கேட்கிறார். எதை யார் சொல்லிக் கொடுத்தாலும் குரு உயர்ந்த நிலையிலும் சீடர் கீழேயும் அமர வேண்டும் என்று கூறி ஓதிமலை மீது முருகப்பெருமான் அமர்ந்ததும் தந்தையை கீழே இரும்பறை கிராமத்தில் அமரச் செய்து தந்தைக்கே வேதத்தை உரைத்துள்ளார். அதன் பிறகே பிரம்மாவை சிறையிலிருந்து சிவன் மீட்டு செல்கிறார். வேதத்தின் பொருளை ஓதிய மலை ஓதிமலை என்றும், பிரம்மாவை சிறையில் அடைத்த ஊர் இரும்பறை என்றும் அழைக்கப்படுகிறது. கைலாசநாதர் கோயில் அங்கு உள்ளது.
சுவாமி மலையிலும் இந்த நிகழ்வு வரலாறாக அமைந்துள்ளது. சுவாமி மலை சிவனாகிய சுவாமிக்கே அவர் குருவாக இருந்து குருமலையாக அவர் வேதத்தை பொருளை கூறிய இடம் ஆகும். சோமஸ்கந்தர் வடிவில் முருகப்பெருமான் தாயின் மடியில் அமர்ந்துள்ளார். சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவே. ஒரு முறை சிவன் பார்வதிக்கு பிரணவ பொருளை உரைத்த பொழுது அதை முருகப்பெருமானும் கேட்டதாக சாஸ்திரம் கூறுகிறது. அவ்வாறு அவர் அறிந்து கொண்டார். ஆனால் தன் குழந்தைக்கு, பள்ளி செல்லும் குழந்தைக்கு ஒரு பாடல் பயின்று வரும் பொழுது அந்த குழந்தைக்கு தெரிகிறதா என்று எப்படி தன் தகப்பனுக்கு தெரியும்? அதனாலேயே முருகப்பெருமான் வாயினால் அவர் கற்றுக்கொண்டதை அவர் சரியாக கூறுகிறாரா என்று பார்க்க சிவன் இவ்வாறு ஒரு நாடகம் ஆடியதாகவும் வரலாறு கூறுகிறது. அரி என ஆகி, அரி பாவங்களிலிருந்து நம்மை அரித்து, எப்படி அரிசியிலிருந்து கல்லை நீக்கி அரித்து எடுக்கிறார்களோ அதை போன்று காப்பவன் ஆகி திருமாலாகவும் ஆகி, திருமால் என்பவர் நீர் ஆவார். நீர் எங்கு இருக்கிறதோ அங்கே உயிர்கள் வாழும், காப்பவன் ஆவார். ஆகி அரண் என ஆகி, ஒரு அழிப்பான் போன்று இவ்வுலகை அழித்து அழித்து மீண்டும் உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து மேம்பட்ட நிலையை அடையச் செய்யும் சிவபெருமானாகவும் ஆகி, அவர் மேலாய், அவர் அனைவருக்கும் இணையாக என்று கூறிவிட்டு அவர்கள் மூவர் செய்யும் தொழிலையும் இவர் ஒருவரே செய்கிறார் என்றும் கூறிவிட்டு அவர் மேலாய், அவர்கள் மூவருக்குமே மேலாய் என்று அடுத்து குறிப்பிடுகிறார். இகரமும் ஆகி, இங்குள்ள பொருட்கள் யாவும் ஆகி, எவைகளும் ஆகி, எங்கெங்கு உள்ள எல்லா பொருட்களும் ஆகி, அப்படியென்றால் அவை துன்பம் தரும் பொருட்களும் இருக்குமோ அவற்றில் என்று கருதலாம். ஆனால் துன்பம் இருந்தாலும் அதை இன்பமாக மாற்றி கொடுப்பவர் முருகப்பெருமான். இனிமையும் ஆகி, எல்லாவற்றையுமே இனிமையாக ஆக்கி ஆகி வருவோனே, நம்மிடம் வருவோனே. இரு நிலம், இரு மிக பெரும் நிலம் இந்த பூமி, இந்த நிலம் மீதில் எளியனும் வாழ, இந்த அடியவன் எளியவன் அடியேன் வாழ எனது முன் ஓடி வரவேணும், எனது முன்பாக நீ ஓடி வரவேணும் எனக்காக முருகா. எனது முன்னோடி, முன்னோடி என்பவன் நம் குரு, நம் தலைவன், நமக்கு முன் செல்பவன், அவனை பின்பற்றி நாம் பின்னே செல்கிறோம், அவனாக நீ வரவேண்டும் முருகா. மகபதியாகி, மகபதி யாகங்கள், யாகங்களின் தலைவன் இந்திரன், இருப்பதிலேயே அதிகமான யாகங்களை செய்தவன் அவன்தான். 1000 யாகங்கள் செய்து அவற்றின் தலைவனாகி மருவும் நெருங்கி வந்து சேர்ந்து இருந்து முருகப்பெருமானுடன் சேர்வதற்காக வலாரி வலாசுர பகைவனை அழித்து வலாரி என்று புகழ்பெற்று வந்தவன் மகிழ்களி மகிழ்ச்சி களிப்பு நிலையின் உச்ச நிலையை உணர்ந்து கூறும், கூறும் என்பது வாய்விட்டு கூறுவதல்ல, அந்த மகிழ்ச்சியின் உச்ச நிலையில் அவர் அதை உணர்வது கூறும் வடிவோனே. அந்த முருகப்பெருமானின் வடிவத்தை வணங்கியவன் இந்திரன். அந்த வடிவம் முருகப்பெருமானுடையது. இப்படி 1000 யாகங்கள் செய்த இந்திரனை யாருடன் இணைக்கிறார் என்றால் வனமுறை வேடன், வனத்தில் உறைந்து ஒரு வேடன் அவர் பூஜை செய்கிறார் முருகப்பெருமானுக்கு. அவருக்கும் ஒரு சாதாரண வேடனுக்கும் அதே அருளை செய்கிறார். மகிழ் கதிர்காமம், மகிழ்ச்சியில் கதிர்காமத்தில் உறைந்துள்ளவனே, உடையோனே, கதிர்காமத்தில் மகிழ்ச்சியை அடைந்து வசிப்பவனே. கதிர்காமத்திற்கு மேற்கு பகுதியில் வேட்டுவ மக்கள் நிறைய வாழ்ந்திருக்கிறார்கள். வள்ளி நாச்சியார் பிறந்தது வளர்ந்தது என்று இங்கு ஐதீகம் உள்ளது. வள்ளி திணைப்புணம் காத்த இடம், வேலன் வேங்கை மரமாக நின்ற இடம், வள்ளி குகை என்று பல இடங்கள் அங்கு உள்ளன. அந்த காலத்தில் எங்கோ காட்டுக்கு நடுவில் வேடர்கள் வாழும் இடத்தில் அவர்கள் செய்யும் பூஜையை ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமான் மகிழ்ந்து எழுந்து அருளியுள்ளான். கதிர்காமம் என்பது சிங்களம் இலங்கையில் உள்ள ஒரு கிராமமாகும். பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் பழங்குடி வேடுவர்களுக்கும் ஒரு புனித யாத்திரை நகரமாக இது விளங்குகிறது. கதிர்காம கோவிலின் அமைப்பு முறை வித்தியாசமாக உள்ளது. இங்கு கருவறையில் முருகப்பெருமான் எப்படி இருக்கிறார் மந்திர வடிவமாக என்பது ஒரு பெட்டியில் ரகசியமாக உள்ளது. அந்த முக்கிய கருவறையில் என்ன இருக்கிறது என்பது வெளிநபர்களுக்கு தெரியாது. அவர்கள் வெளியிலிருந்து பார்க்கும் திரை மட்டுமே தெரியும். அங்கு உள்ளே போகரால் உருவாக்கப்பட்ட அதிசக்தி வாய்ந்த சடாட்சர யந்திரம் இருப்பதாக கூறப்படுகிறது. மந்திர பூஜைகள் என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அனுமதிக்கப்பட்ட அவர்கள் இனத்தை சேர்ந்த பூசாரிகள் மட்டுமே வாய்க்கட்டி பூஜை நடத்துகிறார்கள். வேறு எவருக்கும் அங்கு அனுமதி கிடையாது. கதிர் ஒளி வடிவில் வள்ளியம்மை மீது காதல் கொண்டு இங்கு அமர்ந்துள்ளதாக ஐதீகம் ஆகும்.
திரைக்கு தீபார்த்தனை முடிந்ததும் வெளிமுற்றத்திற்கு வந்து தொலைவில் தெரியும் கதிர்காம மலையை நோக்கி தீபார்த்தனை காட்டுகிறார்கள்.
கதிர்காமம்.
அதில் கதிர்வேல் இருக்கின்றான். கதிர்மலையில் கிடைக்கின்ற விபூதி தான் கதிர்காமத்தில் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. மலையிலிருந்து வெட்டி எடுத்து வந்து திருநீராக்கி வழங்குகிறார்கள்.
பிரம்மதேவன் தான் அந்திமான் என்ற வேடனாக இங்கு பிறந்ததாக கூறப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் ஒரு வேடன் செய்த மிக எளிய பூஜையை ஏற்றுக்கொண்டு அவன் வளர்த்த மகளாகிய வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்டார் முருகப்பெருமான். 1000 யாகங்கள் செய்த இந்திரனையும் வனத்தில் உறைந்து
பூஜை செய்த வேடனின் பூஜையையும் ஏற்று சமமாக அருள் செய்தவன். அவன் அன்பை மட்டுமே பார்க்கின்றான். பிரம்மதேவன் தான் அந்திமான் என்ற வேடனாக இங்கு பிறந்ததாக கூறப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் ஒரு வேடன் செய்த மிக எளிய பூஜையை ஏற்றுக்கொண்டு அவன் வளர்த்த மகளாகிய வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்டார் முருகப்பெருமான். 1000 யாகங்கள் செய்த இந்திரனையும் வனத்தில் உறைந்து பூஜை செய்த வேடனின் பூஜையையும் ஏற்று சமமாக அருள் செய்தவன். அவன் அன்பை மட்டுமே பார்க்கின்றான். செககண சேகு தகுதிமி தோதி திமி என்ற ஜதியில் ஆடும் முருகப்பெருமானே, மயிலோனே, மயில் வாகனத்தில் வருபவனே, ஆடும் மயிலோனே, அந்த ஆடுகின்ற மயிலினில் ஏறி வருபவனே. மயிலும் ஆடலாம், முருகப்பெருமானும் ஆடலாம். ஆடும் மயில், மயிலினில் ஆடி வருபவன். திரு அப்படிப்பட்ட அந்த உயர்வான மலிவான, மலிவு எனும் பொழுது மல்குதல், நிறைவு, அதிகமாக இருத்தல், பெருகி இருத்தல். ஒரு பொருள் எப்பொழுது நமக்கு மலிவாக கிடைக்கும் என்றால் நிறைய இருக்கும் பொழுது, தட்டுப்பாடு இன்றி. அப்படி பொங்கி பெருகி நிறைய அருள் திரு கிடைக்கும் நமக்கு. பழமுதிர் சோலையில், அந்த சோலையில் வசிக்கும் மலை மிசை, அந்த மலையின் மீது விரும்பி அமர்ந்துள்ள மேவு, அதன் மீது மேவி உள்ள பெருமாளே, முருகப் பெருமாளே. பொதுவான பொருள், எழுத்துக்களில் அகர எழுத்தாகி தொடக்கமாகி எல்லா உலகங்களுக்கும் தலைவனாகி எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவனாகி முக்தி வீடாகிய அகமும் ஆகி நான்முகனாக நின்று உலகத்தை படைப்பதும் திருமாலாக நின்று உலகத்தை காத்தும் உருத்திரமூர்த்தி என நின்று எல்லாவற்றையும் அழித்து மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஆற்றலை பெற்றும் இம்மூன்று வேலைகளும் தெரிந்தவரும் ஆகிய செய்பவரும் ஆகிய காரணத்தினால் அம்மூவருக்கும் மேலான முதல்வனும் ஆகி நமக்கு அருகில் சமீபத்தில் இகரமாக இருப்பவரும் ஆகி எல்லா பொருட்களும் ஆகி அப்பொருட்களில் உள்ள இனிமையும் எல்லா பொருட்களையுமே இனிமையாக மாற்றுபவரும் ஆகி வருபவரே. 100 1000 அஸ்வமேத யாகங்களை செய்து யாகபதியாக விளங்கும் வலன் என்ற அசுரனை கொன்ற இந்திரனுக்கும் மிக்க மகிழ்ச்சியுடன் பேரழகுடன் காட்சியளித்தவரும் காட்டில் வாழுகின்ற வேடுவன் செய்த அருளிய பூஜையை ஏற்று களிப்புடன் ஏற்றுக்கொண்ட கதிர்காமம் என்னும் திருத்தலத்தில் வசிப்பவரும் ஆகிய தாளத்துடன் செககண சேகு தகுதிமி தோதி திமி என ஆடும் இசையுடன் நடனம் செய்பவரும் மயில் வாகனத்தை உடையவரும் செல்வம் மிகுந்து மலிந்து கிடக்கும் பழமுதிர்ச்சோலை மலை மீது எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்கவரே, பெரிய நில உலகத்தில் வாழும் எல்லோரும் உய்வு பெறுவதுடன் அடியேனும் உய்ந்து ஈடேறும் பொருட்டு என் முன் ஓடி வந்து என் முன்னோடியாக வந்து ஆட்கொள்ளுவீராக. முருகப்பெருமான் இந்திரன் வளர்த்த மகளாகிய தேவசேனாவை ஏற்றுக்கொண்டார். அவர் பர உலகின் அதிபதியாக தெய்வமாக விளங்குபவள் தேவசேனா. இந்த இக உலகின் தெய்வமாக விளங்குபவள் வள்ளியம்மை. ஒரு வேடன் வளர்த்த மகளாகிய வள்ளியம்மையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இருவரையும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு அருள் பாலிக்கிறார். பாடல்: அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகம் ஆகி அயன் என ஆகி அரி என ஆகி அரன் என ஆகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே, இரு நிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். மகபதி ஆகி மருவும் வலாரி மகிழ்களி கூரும் வடிவோனே, வனம் உறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே, செககண சேகு தகுதிமி தோதி திமி என ஆடும் மயிலோனே, திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.